வணக்கம். இன்று நடந்த தமிழக அரசியலில் மிக முக்கியமான செய்திகளை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். முதலாவது செய்தி, அமைச்சர் பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களது பதவியை பறிக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிரடியான முடிவை ஏற்படுத்தியுள்ளார். குறிப்பாக அவரது பதவி மட்டுமல்ல, மாவட்ட செயலாளர்கள் சில பேர் பதவியும் பறிக்கப்படுவதாகவும் கூடுதலாக இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்புகள் அளிக்க உள்ளதாகவும் அவர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஜூன் நான்காம் தேதி முடிவுகளை பொறுத்து இது அமையும் என்றும் கூறியுள்ளார். குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே கூறிவிட்டார், அமைச்சரவை மாற்றம் நடப்பது உறுதிதான். அதில் மிக முக்கியமான ஒரு பாயிண்டையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது துணை முதல்வர் பதவியில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பார். சரி, பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களது பதவி பறித்துவிட்டால் நிச்சயமாக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்கும் என்று கூறப்படுகிறதே, இவர்கள் சொல்வது உண்மையா என்று நாம் பார்த்தால் அமைச்சர் பதவி பறிக்கப்படுவது அவரது துறை மட்டும்தான். ஆனால் அமைச்சரவையிலேயே உயர் பதவி அவருக்கு வழங்கப்படுகிறது. இதற்கு முன்பாக நிதியமைச்சராக இருந்த பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு ஆடியோ ஒன்று வெளியானதன் காரணமாகத்தான் அவசர அவசரமாக அவரது அமைச்சர் பதவி மாற்றப்பட்டது. ஆனால் தற்பொழுது தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய நிலையில் மீண்டும் இவருக்கு உயர் அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற செய்தியும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, கூடுதலாக அமைச்சர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த அமைச்சரவைகளாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அவரது மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற புதிய உத்தரவையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதனால் நான்கு ஆறு தொகுதிகளை வைத்திருக்கின்ற அமைச்சர்கள் தங்களது பதவிகள் பறிக்கப்பட்டு விட்டால் அங்கு செல்லக்கூடிய நிதிகள் அனைத்தும் இவர்களுக்கு கிடைக்காது. இதனால் அவர்கள் ஊழல் குறையும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இதன் மூலமாக திமுகவில் மோதல்கள் உருவாகலாம். ஆனால் இது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகுதான் மக்கள் மத்தியில் வெளியிடப்படும் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களவைத் தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் தோல்வியை தழுவினால் இவர்கள் என்ன திட்டம் போட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவது கடினம்தான் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டுள்ளார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதற்காக துணை முதல்வராக பொறுப்பேற்க வேண்டும், அதற்கான அவசியம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது ஜூன் நான்காம் தேதி எப்படியும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மத்தியில் மூன்றாவது முறை பாஜக தான். அதில் வெற்றியடைந்து விட்டால் முதல் கைது ஸ்டாலின் தான் என்றும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறியுள்ளதன் காரணமாகத்தான் இந்த அமைச்சரவை மாற்றம் ஏற்படுவதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வெளியாகி உள்ளது.